So hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So of course இது நம்ம இன்னைக்கு ரெண்டாவது வீடியோ பார்த்தீங்கன்னா போடுறோம். ஸோ உடனே உங்கள் எல்லாத்துக்கும் தம்ப்நெயிலை பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் இன்றைக்கி ரெண்டாவது வீடியோ போட்டோடனே உங்களுக்கு கொஞ்சம் கேள்விக்குறி வந்திருக்கும். ஸோ என்ன ப்ரோ இன்னைக்கு வந்து ரெண்டாவது வீடியோ போட்டிருக்கே, அதுவும் தம்ப்நெயிலில் Roman Reigns retirement அறிவிச்சது மாதிரி போட்டிருக்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ யா அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா Roman Reigns அவரோட ரிட்டைர்மெண்ட்டை பற்றி பேசியிருக்காரு. ஸோ சுருக்கமாக Roman Reigns WWEக்கு வந்து ஒரு 15 வருஷங்கிட்ட அவரோட ரெஸ்லிங் கரியர் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா நடந்துட்டுருக்கு. பட் அவர் இது வரைக்கும் எந்த ஒரு இன்டர்வியூலையும் பார்த்தீங்கன்னா அவரோட ரிட்டைர்மெண்ட்டை பற்றி பேசுனது கிடையாது. ஸோ இப்போ வந்து ஒரு ரீசெண்ட் டைமில் ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூவில் ஸோ Roman Reigns என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ அவரோட WWE contract பார்த்தீங்கன்னா ஸோ இன்னும் ஒரு 2 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இருக்குது. அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ரெசில்மேனியா 42 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ரோமன் ரெயின்ஸோட கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா இருக்குதான். ஸோ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்குறது மாதிரி ரோமன் ரெயின்ஸை அஸ் அ பார்ட் டைமராக ஸோ மேட்சஸ் எல்லாமே நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம்ல. ஸோ இந்த மாதிரி வந்து ரெசில்மேனியா 42 வரைக்கும் ரோமன் ரெயின்ஸை பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் அவரோட கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா WWEயோட கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா முடிய போகுது. ஸோ அதுக்கப்புறம் அவர் ஒரு மேட்ரை சொல்லியிருக்காரு. அதுதான் இப்போ வந்து ரெஸ்லிங் வட்டாரத்துலேயும் சரி, ஸோ ரோமனோட ஃபேன்ஸும் சரி, WWE ஃபேன்ஸும் சரி, ஸோ எல்லாத்தையும் துக்கத்தில் ஆழ்த்திருக்கிற மாதிரி ஒரு மேட்ரை பார்த்தீங்கன்னா தலைவன் சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ரிட்டையர்மெண்ட்டை பற்றி, அதாவது ரிட்டையர்மெண்ட் எப்படி சொல்ல, ஸோ ரிட்டையர்மெண்ட் அவரது மாரி பார்த்தீங்கன்னா பேசல, பட் அவர் அப்படி தான் பார்த்தீங்கன்னா மீன் பண்ணுறாரு. ஸோ அதுக்கும் மேலே அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, WWE ரீசன் கான்ட்ராக்ட் பண்ணுவார், அதாவது கான்ட்ராக்டை ரினியூவல் பண்ணுவாரா அப்படிங்கிறத பற்றி எந்த ஒரு வார்த்தையும் பேசலை. ஸோ சுருக்கமாக அவரோட உடல் நிலை அதை பாதிக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் குறைக்கிறது மாதிரி பேசியிருக்காரு. அதாவது ரெஸ்லிங்கை பொறுத்த வரைக்கும் அவரோட உடல் கண்டிஷன்லாம் வச்சு தான் ஸோ ரெசில் பண்ண முடியும். ஸோ அப்படி உடலை பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மேட்சஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ரொம்ப உடலை வருத்திக்கிட்டு எந்த ஒரு காரியத்தையும் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே நான் பண்ணுவேன், பட் அந்த அளவுக்கு நான் இப்போ பண்ணுறது மாதிரி பண்ண போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ உங்களுக்கு புரிய மாதிரி சொன்னோன்னா, ஸோ மேபி இதுக்கு அந்த ரெசில்மேனியா 42க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ அவர் ரெசில் பண்ணுறத பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது மாதிரி பேசியிருக்காரு. ஸோ இப்போ வந்து அவர் பார்ட் டைமராக இருக்கார். மேபி அதுக்கப்புறம் கூட கான்ட்ராக்டை ரினியூவல் பண்ணால் கூட ஸோ இன்னும் பார்ட் டைம் லெவலுக்கு போகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏன் ரெசில்மேனியா 42க்கு அப்புறம் ஸோ அவர் WWEல கான்ட்ராக்ட் சைன் பண்ணாமல் அவர் பார்த்தீங்கன்னா ரிட்டைர்மெண்ட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏன்னா அவர் உடல் வருத்திக்கிட்டு அப்படிங்கப்போ அவர் ஏன் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னா, என்ன ப்ரோ நம்ம ரோமன் ரெயின்ஸ்க்கு தான் உடம்பு பார்த்தீங்கன்னா கட்டு மஸ்தாக சூப்பராக இருக்கு. ஸோ இதுக்கு மேலே அவர் ரெசில் பண்ண என்ன வயசு வர 39 தானே, இன்னும் அவர் நினச்சா ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ரெசில் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அது மட்டும் ரெஸ்லிங்க்கு போதாது, மென்டலி பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக இருக்கணும். ஸோ தலைவனுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது ரோமனோட ஃபேன்ஸுகளுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், அதாவது ரோமன் ரெயின்ஸுக்கு லுக்கிமியா அப்படிங்கிற ஒரு கேன்சர் தொற்று பார்த்தீங்கன்னா அவருக்கு இருக்குது. ஸோ 2019 அந்த டைமில் வந்து Roman Reigns universal சாம்பியனாக இருந்தப்போ கூட ஸோ ரெண்டாவது முறையாக வந்திருக்கு. அதுக்கு முன்னே 2022 இல்லை, அவரோட 21 வயசில் பார்த்தீங்கன்னா வந்துருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அது க்யூர் ஆகி பார்த்தீங்கன்னா இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் 2019 அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்திருந்து, ஸோ அதையும் பீட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவர் தலைவன் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் அந்த ஹீல்டன் அவதாரத்தை பார்த்தீங்கன்னா எடுத்தார். ஸோ அதுக்கப்புறம் 6 வருஷம் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா தான் போயிட்டு இருந்து. ஸோ இப்போ ஆனாலும் அவரோட அந்த கேன்சர் வந்து முழுமையாக வந்து முடியலை. ஸோ அவரோட முழுமையாக தீரலை, அதுக்கான ட்ரீட்மெண்ட்டில் தான் அவர் இருந்துகிட்ருக்காரு. ஸோ அதுக்காக தான் அவரோட உடல் கண்டிஷன் கொஞ்சம் மோசத்தில் இருக்கிறதுனால தான் WWEல அவர் வந்து பார்ட் டைம் ரெஸ்லராக நான் வந்து ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிற WWE வந்து அவரை வந்து ஒரு பார்ட் டைம் ரெஸ்லராக யூஸ் பண்ணாங்க. பட் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே அது அவரோட கண்டிஷன் அவருக்கு தான் தெரியும். அந்த உடலை எவ்வளோ அவர் கஷ்டப்பட்டு வளர்த்துறாரு அப்படிங்கிறது, எக்ஸசைஸ் பண்ணணும், ஸோ அதுக்கான மெடிசன் எடுக்கணும், ஸோ அதுக்கப்புறமா அவரோட கேன்சருக்குள்ள மெடிசனை பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி அவர் வந்து ஒரு படாத பாட பட்டிங்கன்னா பட்டுட்ருக்காரு. ஸோ இதனால தான் இப்போ Roman Reigns கொஞ்சம் முடிவெடுத்து சொல்லியிருக்காரு, என் கான்ட்ராக்ட் வந்து இந்த ரெசில்மேனியா 42 வரைக்கும் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் வந்து என்னோட உடல்நிலை பாதிக்கிறது மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண போகிறது இல்லை அப்படின்னு முழுமையாக சொல்லாமல் ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறது மாதிரி பேசியிருக்காரு. ஸோ அதுவும் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கான ஒரு கிளியர் கட்டான விளக்கம் பார்த்தீங்கன்னா தெரிய வரும். ஸோ இப்போதைக்கு அவர் அந்த இன்டர்வியூவில் பேசியிருக்கிறத வச்சு தான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்பெகுலேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம பேசியிருக்கோம். பட் இன்னும் ஒரு நாள் நீங்கள் பொறுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஆர்டிகல் சோர்சஸில் பார்த்தீங்கன்னா அதை பற்றி இன்னும் கொஞ்சம் அப்டேட் கிடைக்கும். மேபி இந்த இவ்வளோ தூரம் ஃபேன்ஸ் எல்லோரும் பற்றி பேசுகிறோம் அப்படின்னா ஸோ Roman Reigns கூட அதுக்கான விளக்கத்தை கொடுக்கலாம். மேபி அவர் கான்ட்ராக்டை ரினியூவல் பண்ணுவாரா, இல்லை மொத்தமாக WWE போயிடுவாரா, இல்லை அவரோட உடல் கண்டிஷனை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பேசுகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இப்போ Roman Reigns வந்து அவர் ரிட்டையர்ட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி அந்த இன்டர்வியூவில் சொல்லலை. ஸோ அப்படி ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா அவர் டேரெக்டாக வந்து அந்த இதில் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார். ஸோ இப்போ அவர் சொல்லியிருக்க எக்ஸாக்டான வார்த்தை வந்து இந்த தமிழில் நான் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. அதாவது குறைவான உடல் ரீதியான பொழுதுபோக்குகளை மேற்கொள்வார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது அந்த உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் பார்த்தீங்கன்னா பண்ணணும்ல, ஸோ அதை கொஞ்சமாக குறைக்க போகிறாரு. ஸோ இப்போ பார்ட் டைமராக ஒரு வருஷத்துக்கு வந்து மிஞ்சி போனால் அவர் வந்து ஒரு 10 மேட்ச் விளையாடுறாருன்னு வைங்களேன். ஸோ மேபி அதுக்கப்புறம் அவர் நினச்சா ஒரு அந்த கான்ட்ராக்டை ரினியூவல் பண்ணி ஒரு 5 மேட்ச் கூட விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்படி விளையாடினாலும் ஸோ அவர் பார்த்தீங்கன்னா டெய்லியும் எக்ஸசைஸ் பண்ணணும். ஸோ அதெல்லாம் எப்படி பண்ண போகிறான்னு தெரில. ஸோ மேபி நான் சொன்ன மாதிரி மேபி அதை நாளைக்குள்ளே கொஞ்சம் அப்டேட் பார்த்தீங்கன்னா Roman Reigns பற்றி நிறைய கிடைக்கும். ஏன்னா நிறைய ஆர்டிகல் சோர்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரிசர்ச் பண்ணி ஸோ அவங்க வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதை வச்சு சொல்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் Roman Reignsும் ஸோ இந்த மாதிரி கிளம்பிட்டு இருக்கிறனால அவரே அஃபிஷியலாக சில விஷயங்களும் சொல்லலாம். ஏன் அவர் அப்படி சொன்னார், உண்மையிலே அவரோட உடல் கண்டிஷன் கொஞ்சம் மோசமாக இருக்கா, ஸோ அப்படி ஏதாவது ஒரு சில கிளியரான அப்டேட் பார்த்தீங்கன்னா கொடுப்பாரு. ஸோ இதை பற்றி நீங்கள் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக மேபி என்ன சொல்லமுல அந்த ஆர்டிகல் சோர்சஸ்லாம் நாளைக்கு மேபி நிறைய அப்டேட் கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும். ஸோ அதையும் ஆலில் செட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இதை பற்றி டீட்டெயிலாக நாளைக்கு வரக்கூடிய அப்டேட்லாம் சேர்த்து போட்டு ஸோ நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டீட்டெயிலாக நாளைக்கு சொல்லி நாளைக்கு வரக்கூடிய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வந்து உங்களுக்கு காலையில் அப்டேட் வீடியோ வராது. ஸோ நம்ம சேனலில் டெய்லியும் வந்து காலையில் நம்ம அப்டேட் வீடியோ போட்டுருவோம். ஸோ நாளைக்கு வந்து அப்டேட் வீடியோ காலையில் வராது, சாயங்காலம் வந்து ஒரு 6 மணி அளவில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவேன். ஸோ ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு வந்து புனித வெள்ளி, ஸோ குட் ஃப்ரைடே. ஸோ நான் வந்து சர்ச்சுக்கு போனோம். போயிட்டு அங்கே முடியறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 1 மணி 1:30 கிட்ட ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் மதியானம் சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு உறங்கிறதுக்குள்ள உறங்கி முடிச்சு, ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் ஷாப்பில் போய் தான் எடிட் பண்ணணும். ஸோ மேபி 4 மணிக்கு போல் தான் எடிட் பண்ண ஆரம்பிப்பேன். இப்படி இந்த சோர்சஸ்லாம் என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்து. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வீடியோ போடுவேன் ஒரு 6 மணிக்குள்ளே. ஸோ இப்போ இது அர்ஜென்ட்டாக ஏன் இன்றைக்கி ரெண்டாவது வீடியோ போட்டிருக்கேன்னா, ஸோ அதுதான் ரியல் ரீசன். நாளைக்கு வந்து நான் போடுறதுக்கு லேட் ஆயிரும்ல. ஸோ அதனால கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்கட்டும்னு சொல்லி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நாளைக்கு என்ன ஒரு புது அப்டேட் வருதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம்.